அனைவருக்கும் வணக்கங்கள். ஜான்வரி இருபத்தி ரெண்டு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட பிராண பிரதிஷ்டை நடக்க போகுது. உங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை வந்துடுச்சா? வராதவங்களுக்கு இந்தாங்க, ஆன்லைன்ல பத்திரிக்கையை நாங்க உங்களுக்கு ஷேர் பண்றோம். இதுல அட்சதை இருக்கு, ஆஹ் அதுக்கப்புறம் இதுல ராமர் கோயிலுடைய போட்டோ இருக்கு, நிர்மாணிக்கப்பட வேண்டிய போட்டோ இருக்கு. அதுக்கப்புறம் அழைப்பிதழ் நான் படிச்சிடுறேன், யாருக்கும் குறை வேண்டாம், நம்ம எல்லாருக்கும் இதை கேட்டாலே அழைப்பிதழ் கைக்கு வந்த மாதிரி தான். ஸ்ரீ ராம ஜென்மபூமி அழைப்பிதழ். ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தாய்மார்கள் மற்றும் சகோதர சகோதரிகளே, வரும் சோபகிருத்து ஆண்டு தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் பன்னெண்டு இருபது மணிக்கு சுக்லபக்ஷ துவாதசி மிருகசீரிஷ நட்சத்திர சுபயோக சுபதினத்தில் பிரபு ஸ்ரீராமனின் குழந்தை வடிவிலான விக்கிரகம் ஸ்ரீ ராம ஜென்மபூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதனால் அயோத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நிலை உருவாகியுள்ளது. அயோத்தி மாத்திரமில்ல, உலகம் முழுவதிலும் தானே ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு கண்ட்ரீஸ்க்கு நம்ம Invitation கொடுத்திருக்கோம். நிகழ்ச்சிகள் கோவிலை மையமாக வைத்து அமைய வேண்டும். தாங்கள் பிராண பிரதிஷ்டை அறிவிக்கப்பட்ட புனித நாளில் தங்கள் பகுதிகளில் உள்ள ஆலயங்களில் அருகில் உள்ள பக்தர்களை அழைத்து ஸ்ரீ ராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் மந்திரத்தை குறைந்தது நூத்தி எட்டு முறை சொல்வதோடு பஜனை, கீர்த்தனைகள், மேளதாளங்கள், சங்கொலி, மணியோசை, தீபாராதனை செய்து பிரசாதம் வழங்கவும். அற்புதம் இல்லையா? நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் நமக்கு கிடைக்க போற ஒரு சான்ஸ். இந்த மாதிரி ஒரு சான்ஸ் நமக்கு முன்னாடி அமைஞ்சதே இல்லை. சோசியல் மீடியா, யூடியூப் வந்ததுனால எல்லாராலையும் நம்மளால பண்ண முடியும். ஸ்ரீராமரை நம்மளால திருப்பி பிராண பிரதிஷ்டை செய்யறதுக்கு ஒருத்தர் ஒருத்தரும் நம்ம செய்ய முடியும். மேலும் ஸ்ரீ ராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை வைபவம் நேரடியாக அனைத்து தொலைக்காட்சி சேனல்களிலும் ஒளிபரப்பப்பட உள்ளது. நம் பகுதியில் தொலைக்காட்சி அல்லது எல்இடி திரை ஏற்பாடு செய்து ஆலய நிகழ்வுகளை சமுதாயத்திற்கு காண்பிக்கவும். பிராண பிரதிஷ்டை நாளன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக நமது வீடுகளில் திருக்கார்த்திகை போன்று தீபம் ஏற்றி கொண்டாட வேண்டும். பிராண பிரதிஷ்டை நிறைவுற்ற பின்பு தங்களுக்கு வசதியான நாளில் அயோத்திக்கு வருகை வந்து வந்து குழந்தை வடிவிலான ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு அனுகிரகம் பெற வேண்டுகிறோம். அன்புடன் ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர trust, Ayodhya. All are welcome. இது எல்லாரும் நமக்கு பர்சனல் Invitation தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. எல்லாரும் ராமரை கும்பிடுவோம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்.